தெய்வான லோலா தெய்வான வள்ளி
வேண்டும்
பாதுகாக்க வேண்டும் ஐயா பழனி ஆண்டவா.
சுவாமி வந்து விட்டார். சுவாமி
வந்துட்டாருமா.
சுவாமிநாதா, பக்தா உன் திருவாடி பணிந்து நின்றேன். பக்தா உன் திருவாடி பணிந்து நின்றேன். பணிந்து நின்றேன், சீரும் வணங்கி நின்றேன். பணிந்து நின்றேன், முத்தொழில் புரிந்திட்ட மூலாதார பொருளே, மூலாதார பொருளே, மூலாதார பொருளே முக்கண்ணா, மூலாதார பொருளே முக்கண்ணன் தேவி. ஓ நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய, ஓ நமச்சிவாய. அரகர மகாதேவ அருள் செய்யவ, அரகர மகாதேவ, அரகர மகாதேவ அருள் செய்ய, அரகர மகாதேவ அருள் செய்யவ, அரகர மகாதேவ, அரகர மகாதேவ அருள் செய்ய நீ வாவா. அரகர மகாதேவ அருள் செய்ய நீ வாவா. அன்புடன் தாழ் பணிந்தேன், அன்புடன் தாழ் பணிந்தேன், அருள் வரம் தரவாவா. அரகர மகாதேவா. திருவண்ணாமலையானில் சிவலிங்கமாய் நின்றாய், தேடி வரும் பக்தருக்கு அருள் வரம் தர வந்தாய்.
திருவண்ணாமலைதனில் சிவலிங்கமா நின்றாய், தேடி வரும் பக்தனுக்கு அருள்வரம் தர வந்தாய். அரகர மகாதேவா, அரகர மகாதேவா, அருள் செய்ய நீ வா. அன்புடத்தால் பணிந்தேன், அன்புடத்தால் பணிந்தேன், அருள்வரம் தரவாவா. அரகர ஓ நமச்சிவாய வாழ்க, நாளந்தால் வாழ்க.
ஓ நம சிவாய நம சிவாய.
ஓ நமச்சி நம்ச்சில் எடுக்கணும்னா போ, அங்க போ. நமச்சிவாய நம்ச்சில் எடுக்குதான்.
ஓ சொம்போ மகாதேவ.
ஏய் ஓ சம்போ மகாதேவ, சொம்பு போய் போட்டோம்.
அடப்பாவ, அவனுக்கு பூஜை பண்ண தெரியல.
ஓ நமச்சிவாய சம்போ மகாதேவ அரக.
நான் எவ்வளவு பக்தா
ஏய் என்னடா இது, என்ன இது? சுவாமி முக்கன் படைத்த ஈசனே, ஜெகதீசனே, உமா பரமேஸ்வரனே, ஐயனே, உன் பாதமே போற்றி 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 போற்றி. ஓ நமச்சிவாய, ஓ நமச்சிவாய, உன் பாதமே போற்றி சுவாமி.
பார்வதா பார்வதா, ஆட்டுக்கோர் தங்க மாட்டுக்கோன் பாரி, ஆட்டுக்கோங்க மாட்டிக்கோன் பாரி.
சுவாமி
என்ன?
கோட்டனை இன்றெடுத்த கோதைய வாடி, தங்கண்ணன் தங்க ஜெக புகழுமங்க, தங்கண்ணன் தங்க ஜெக புகழுமங்க. சீதரு தங்கையாலே நீடுடி வாடி.
மோளத்து மேல கை வச்சுன்னா அவள் தான் உனக்கு சும்மா இருக்க மாட்டேன் நான். யோ டேய் மனோ, இங்க வா ரச்சன்.
ஏ ஓ சொல்லுங்க.
ஒரு கணவர் வந்திருக்கிறாரு.
ஆமா
காலையில எழுந்து பல் துலக்கி விட்டு இது பண்ணி முடித்து விட்டு உன் பாதத்தில் பணிகிறேன் சுவாமி, பூ மஞ்சள் வச்சு பாதத்தில் பணிகிறேன்.
ஆமா.
நீ என்ன சொல்லணும்?
ஒரு பொண்டாட்டி காலில் விழுந்தா நல்லா இரு, நல்லா இரு.
வீட்டுக்காரர் என்ன சொல்லணும்? ஆ, இங்கே உங்கள் பெரியம்மா உங்கள் அத்தனை கேட்டுனாங்க.
எங்க அத்தைக்கலாம், எங்க அத்தை ஒரு தடவை காலில்
இந்த கம் நான் வார்த்தை போட்டுக்கிறேன்டா.
ஆ
ஒரு வீட்டுக்காரர் காலில் மனைவி வீட்டுக்காரர் என்னம்மா சொல்லணும்? என்ன என்னன்றா?
வாய் சொல்ல சொல்லலாம் பார்க்கலாம்.
அந்த சக்கால் தெரியுங்கன்னா ஊஞ்சிருந்தா தான் அவ சொல்லுவா.
குழப்பிச்சுக்குது அவளுக்கு.
ஆச்சு அந்த உங்க நம்ம பெரியம்மா கேட்போம். பெரியம்மா என்ன சொல்லணும்? அந்த சாக்கால் தெரியும் இல்லைப்பா, குத்தி குத்தி பல்லு உள்ள ஆரம்பிச்சுட்டு இருக்கிறாரு எங்கள் வீட்டு.
எங்க பெரியம்மா மாடிக்கு மாடிக்கு உய்வாங்க.
ஆ, இந்த எங்க சொன்ன போல எங்கள் அத்தையை கேட்போம். அத்தை என்ன சொல்லணும்?
ஐயோ கிளீனா தூங்கி எழுந்து உடனே வீட்டுக்கார காலம் தொட்டு கும்பிட்டு தான் வேலை பார்ப்பாங்க எங்க அத்தை. ஐயோ ஐயோ எம்மா குழந்தை நான் கொயா வேண்டாம் பயந்துன்னு உட்காந்துக்கிறேன்.
டேய் ஒரு டேய் சரி விடு, அவங்கள விட்டுடு.
ஆகட்டும் அம்மா.
ஒரு நான் மனைவி வந்து எங்கள் வீட்டுக்கார காலில் நான் உயிரேன். எங்கள் வீட்டுக்காரர் என்ன சொல்லணும்?
ஆ நல்லா இரு, நல்லா இருமான்னோம்.
நான் ஒரு வீட்டுக்காரர் எப்படி சொல்லணும்? நல்லா இருந்து. இதனா வீட்டுக்கார வேலை.
ஏன்னா எந்த கம்யூனிட்டியா சரியான மரியாதைம்மா.
அந்த கம்யூனிட்டி சொல்றான், அந்த கம்யூனிட்டி யோ இப்படி வா. டேய் மரியாதை கட்டு போன வீட்டுக்காரன் கூட பார்க்க மாட்டேன். அப்படி மூஞ்சில குத்து, அப்படியே அப்படியே குத்து, அப்படியே. யோ என்ன தாயா? என்ன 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 என்னயா? என்ன என்ன
ஏய், என்னடா இது?
என்னயா? யோ என்ன என்ன மரியாதை கட்டுப்படும் உனக்கு. மரியாதை கட்டு. யோ எனக்கு பதில் சொல்லியா? எனக்கு சொல்லு பதில.
என்னடா கை?
பதில் சொல்லியா? எனக்கு சொல்லு.
என்னடா கை?
யோ எனக்கு சொல்லு, எனக்கு சொல்லு.
ஏய், இருயா.
ஏய் கைண்டி பேசுறது யாரு?
என்னுடைய மனைவி.
உன் பொண்டாட்டி கைண்டி பேசுனா அவளை அடிக்கணும்.
இடையில வேலைக்கார பையன் இடையில வந்து நிக்கிறீங்க.
சும்மா கிட முடியாது. ஐயோ இவ்வளவு நேரம் உன்னதான் அடிக்கிறாரா?
ஆனா பெரிய ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பொண்டாட்டி கட்டினா ஆடக்கோடக்கமா கட்டணுமா.
என்னப்பா? ஆஹா.
இந்த மாதிரி அரைப்பற மிஸ் மாதிரி கட்டினா இப்படித்தான். நீ 5 அடிக்கிற இவன் 6 அடிக்கிற எங்க மாட்டுப்படாது.
ஏய் ஏச்சி உன்னால தான் எல்லாம்.
பார்வதா, எதற்காக கோவித்தாய்?
என்ன? ஐயோ ஐயோ ஐயோ, எதுக்கு நான் கோச்சிக்க மாட்டேன்? யோ நான் எதுக்கு ஐயா கோச்சிக்க மாட்டேன்? நீ பேசுறது என்ன வார்த்தை? நீ பேசுறது என்ன வார்த்தை? ஆ? டேய் கருமிஞ்சிய பேசுது.
ஏய்
ஆட்டுக்கோர் தங்க ஆடு மாடா நான் மேய்ச்சி கிடக்குறான்.
ஆ
யோ நான் ஆடு மாடா மேய்ச்சி கிடக்குறேன்.
பார்வதா,
ஆடு மாடா மேய்ச்சி கிடக்குறேன். நான் ஆடு மாடா மேய்ச்சிக்கிறேன்.
அச்சு வேலை வாங்கம்மா.
எங்க
ஆடு மாடா, யோ ஆடு மாடா மேய்ச்சி கிடக்குறேன். ஆடு மாடா, நான் ஆடு மாடா மேய்ச்சி கிடக்குறேன். ஆடு மாடு ஆட்டுக்கு ஒரு தங்கம்.
என்னடா பேசுகிறவ? ஏய், என்ன பேசுற?
மரியாதை கேட்டு உனக்கு, மரியாதை கேட்டுருந்த சாமி மரியாதை கேட்டு உனக்கு.
என்னன்னு கேளு. என்னன்னு கேளு.
ஆட்டுக்கு
பார்வதா, டேய், இருடா, நீ வேற.
என்ன போய் தேவடான்ற எங்க வீட்டுக்காரர், என்ன தேவடான்ற எங்க வீட்டுக்காரர் நிக்கிறாரு அப்படியோ.
அவன் வீட்டு தான் விட்டு பாடாரு.
ஏய் சாமி மன்னி.
ஆட்டுக்கு ஒரு தங்க சொல்லு சொல்லு, அப்படி மூஞ்சில குத்தி போடுவேன்.
பார்வதா, ஆட்டுக்கோர் தங்கம் என்ன? அது கோவித்து கொண்டாயா?
ஆஹா.
ஓஹோ, ஆட்டுக்கோர் தங்கம் என்ன கோவித்து கொண்டாய்?
நீ சீக்கிரம் சொல்ல.
ஆட்டுக்கோர் தங்கம் என்றால் உடைய அண்ணன் கோபால கண்ணன் ஆடு மாடுகளை மேய்க்கக்கூடியவர்.
ஓ
ஆகையால் உன்னை ஆட்டுக்கோர் தங்கா என்று தெரிவித்தார்.
ஓஹோ,
எவ்வளோ பெரிய வாயோ,
எனக்கு இது பூரவே இல்லையடா பாய்.
அந்த வாயில பூரல.
பூரத்திலேயே இருக்கிறான் அவன். அது போனா போட்டோம். ஆட்டு கோட்டாங்க எங்க அண்ணன் ஆடாரு போய் அண்ணன் ஆட்டு கோட்டாங்கன்னு சொல்லிட்டாரு. யோ, அவர் கேட்க.